ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு பேஷண்ட் வந்து அட்மிட் ஆகியிருக்கிறாரு. பில்லு கட்டிட்டு வர சொல்கிறார். நீங்கள் போய் இந்த 1ஆம் நம்பர் கவுண்டரில் அந்த இது பிளட் டெஸ்ட்டுக்கு அந்த உரிய காசை கட்டிடுங்க, ஒரு 2000 ரூபா வருது. சரி சார். அடுத்து 2ஆம் நம்பர் கவுண்டரில் அந்த இசிஜி எடுத்தியல்ல, அதுக்கு வந்து கொடுத்துருங்க. அப்புறம் 3ஆம் நம்பர் கவுண்டரில் எக்ஸ்ரே ரிப்போர்ட்டு. அப்புறம் 4ஆம் நம்பர் கவுண்டரில் அஞ்சு ரிப்போர்ட்டு, அது வந்து பெரிய இது, அதனால் அதில் ஒரு 15,000 கட்டிருங்க. அப்புறம் வந்து 5ஆம் நம்பர் கவுண்டரில் அதுதான் வந்து விசேஷ முக்கியத்துவம் வாய்ந்தது. என்ன அப்படின்னு, அதுதான் யமராஜா கவுண்டர். அதில் போய் நீங்கள் இந்த 4 பேர் கை விட்டுட்டாங்கன்னு வைங்க, அங்கே நீங்கள் 167 ரூபா கட்டிடுறிய. 167 ரூபாயா? அது என்னது? அதுதாங்க யமராஜா வந்து சும்மா வருவாரா? பாசக்கயிறை கொண்டுட்டு தானே வருவார். கயிறு செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதோட விலை வந்து 167 ரூபா.